Welcome to Uncos Tamil. நான் உங்கள் MSV. பாமகவில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் பலருக்குமான குழப்பமாக இருக்குது. ஏன்னா ராமதாஸ் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ இப்படியான சிக்கல்கள் இருக்குது. பாமகவில் இனி என்ன நடக்கும், யாரோட கை ஓங்கும் அப்படிங்கிற பல விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேபி பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி இனி இருக்குமா, இல்லை அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளையுமே வந்து இந்த வீடியோவில் அலசலாம். ஆக்சுவலி பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து என்ன சொல்லுவாங்க, எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்து கூட்டணி மாறிக்கும் அப்படின்வாங்க. இன்னும் சிலர் வந்து அது வந்து ஒரு பெட்டி கட்சி அப்படின்வாங்க. அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒரு கூட்டணி மாறும், அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து அந்த கூட்டணியோட தலைமை கட்சிக்கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அந்த கட்சி மேலே இருக்குது. ஓகேங்களா? பாமகவோட நிலைப்பாடு ஒவ்வொரு முறையும் எப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ பார்க்க முடியும். இப்போ பாமக அடிப்படையில் ஒரு மாநில கட்சி. ஓகே, எய்தர் டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சிகளோட தான் கூட்டணி சேர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வந்து பாமகக்கு இருந்துச்சு. ஸோ ராமதாஸ் மேலே வந்து பல விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டாலும், அதாவது அவர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் திமுக அல்லது அதிமுகன்னு அவர் வந்து தன்னோட இருப்பை மாற்றிக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்படுது. அது வெளியிலேருந்து பார்க்கும்போது 1000 விமர்சனங்கள் அவர் மேலே இருந்தாலும் அவரோட அந்த முடிவு வந்து கட்சிக்கு வந்து பெனிஃபிட்டாக இருந்துச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா கட்சிக்கு பெனிஃபிட்டாக தான் அமைஞ்சிருக்கு. அவரோட அந்த நிலைப்பாடு மாற்றம் வந்து கட்சிக்கு பெனிஃபிட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா தன்னோட கட்சியை வந்து உயிர்ப்போட வச்சுருந்தார். ஓகேங்களா? திமுக அதிமுகவோட ஒரு டிமாண்ட் பேசுகிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ள கட்சியாக வந்து பாமகவை வச்சுருந்தார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது பிறகு அந்த கட்சியோட தலைவராக வந்து ஃபஸ்ட்டு GK மணி இருந்தார். ராமதாஸ் வந்து நிறுவனர். அதுவே நிறைய பேத்துக்கு தெரியாது. பாமக தலைவர் யாருன்னா ராமதாஸ் அப்படின்வாங்க. ராமதாஸ் வந்து ஃபவுண்டர், தலைவராக வந்து GK மணி இருந்தார். அதன் பிறகு வந்து அன்புமணி ராமதாஸை வந்து தலைவராக கொண்டு வந்தாங்க. ஆரம்ப கட்டங்களில் அவரோட அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, அந்த கேம்பெயினிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து கொஞ்சம் மேற்கத்திய நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த ஒரு பெரிய மேடையில் இவர் மட்டும் நின்று பேசுகிறது அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி, வேறு யாரையுமே ஸ்டேஜில் ஏற்றாமல், ஓகேங்களா. அது வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் அப்படியான ஒரு கேம்பெயினிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அதை வந்து இங்கே கொண்டு வந்தார். இது எல்லாருக்கும் புதுசாக இருந்துச்சு, வித்தியாசமாக ஏதோ பண்ணுறாரு அப்படிங்கிற பேர் இருந்துச்சே தவிர அது வந்து ஃபீல்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து எடப்பாடியை சொல்லுவோம், 10 தோல்வி எடப்பாடி, 8 தோல்வி எடப்பாடி, நாம் வந்து 1000 விமர்சிக்கிறோம். ஆனால் பாமக வந்து அன்புமணி ராமதாஸோட கட்டுப்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் அதோட ஓட் பேங்க் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் இறங்குமுகமாக தான் இருக்குது. ஸோ கண்டினியூஸாக ஒரு தோல்வியை வந்து பாமகவுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை வந்து யாருமே பார்க்கல. ஸோ இவர் 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி எடப்பாடி எப்படி கரெக்டோ அதே விஷயம் வந்து அன்புமணி ராமதாஸ்க்கும் பொருந்தும், ஓகேங்களா. அவரோட தலைமையில் பாமக கட்சி இறங்குமுகமாக தான் இருந்திருக்கு. இதில் பெரிய முரண் என்னன்னு வச்சுக்கோங்களேன், பாமகவோட கொள்கை அப்படிங்கிறது வந்து இருமொழி கொள்கை தான், மாநில சுயாட்சி தான். ஸோ இது எல்லாமே பேசுகிற அந்த பாமக ஏன் பாஜக கூட சரண்டர் ஆகுது அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் நுட்பமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன பிரச்சனை? ஏன்னா 2024 மக்களவை எலெக்ஷன்லேயே வந்து பாஜக கூட கூட்டணி போகணும் அப்படிங்கிறது அன்புமணி ராமதாஸோட முடிவாக இருக்குது. அதிமுகவோட போகணும் அப்படிங்கிறது ராமதாஸோட முடிவாக இருக்குது. ஸோ அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு, ஓகேங்களா. அடுத்த நாள் காலையில் நைட்டு வரைக்கும் அதிமுக கூட்டணி தான் அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆகி இவ்வளவு சீட்டு இவ்வளவு மற்ற ஸோ அண்ட் ஸோ எல்லாமே பேசி முடிவு ஆயிடுச்சு. ஆனால் காலையில் சடனாக வந்து அண்ணாமலை உள்ளிட்ட சிலர் வந்து தைலாபுரம் தோட்டம் போகிறாங்க, ராமதாஸை பார்க்குறாங்க, பாஜக கூட்டணிக்குள்ளே பாமக வருதுன்னு சைன் ஆகுது. இப்போ என்ன மேட்டர் அப்படி நடந்துச்சு அப்படின்னா, சோர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, பிஜேபி கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு வந்து anbumani Ramadoss மேலே வைக்கப்படுது. அவர் வந்து யூனியன் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தப்போ நடந்த சில ஊழல்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படும், அது வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக திரும்பும் அப்படின்ட்டு பிஜேபி ஒரு த்ரெட்டு வச்சதாகவும், அதனால் வேறு ஆப்ஷன் இல்லாமல் anbumani Ramadoss வந்து இந்த நிலைப்பாடு எடுத்ததாகவும் ஒரு பேச்சு இருக்குது. But basically அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து இந்த ரெண்டு கட்சிகள் மேலேயும் பெருசாக வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு மாற்றம் அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தி தான் இந்த அரசியல் உலகத்துக்குள்ளேயே அவர் வராரு. அகெயின் வந்து திரும்ப இவங்க கூடயே கூட்டணி போய்கிட்டே இருக்கதா அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஈகோன்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு ரீசனாலையும் இவர் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் தவிர்த்து பாஜக கூட கூட்டணி போகிறதுக்கான முகாந்திரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னோட கணிப்பின்படி ரெண்டு விஷயம் அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணியை செலக்ட் பண்ண ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா, திமுக அதிமுக அப்படிங்கிற ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தினார். ஒரு முதல்வர் வேட்பாளராகவும் அவர் வந்து களமிறங்கினார். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அகைன் இவங்க கூடயே போகிறது வந்து தனிப்பட்ட இமேஜுக்கு பாதிப்பு அப்படின்னு அவர் கருதலாம். இது லாஜிக் இருக்கானா அது வெளியில் நமக்கு ஆயிரம் இருக்கலாம், அவரோட தாட் ப்ராசஸ் இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது காரணம் வந்து பாஜக கூட கூட்டணி போகலை அப்படின்னா அவர் மேலே வந்து ஊழல் வழக்கு பாயிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது பாயப்படும்னு பாஜக வெளிப்படையாக மிரட்டினதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரீசனுக்காக அவர் வந்து பாஜக கூட கூட்டணி போகணும் அப்படிங்கிறாரு. ஆனால் ராமதாஸ்க்கு அதில் உடன்பாடு இல்லை. ஓகேங்களா? அவர் வந்து அதிமுக கூட போகிறது பெட்டரு, நமக்கு வந்து சில இடங்கள் கிடைக்கலாம், குறைந்தபட்சம் அந்த வாக்கு சதவீதத்தையாவது தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற திட்டம் வந்து ராமதாஸ் எடுக்கிறாரு. பாமகவுக்கு ஏன் திமுக கிட்ட ஒரு ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். anbumani Ramadoss வந்து திமுகவை வந்து மிக அதிகமாக கொஞ்சம் எல்லைக்கு அதிகமாகவே வந்து விமர்சிச்சிருக்காரு, அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான் திமுக என்ன பண்ணிருச்சு, பாமகவோட தயவு இல்லாமல் வட தமிழகத்தில் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸில் இறங்கி அதை கண்டினியூஸாக வெற்றி பெற்றுக்கிட்டும் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வட தமிழகத்தில் பாமக வன்னியர்கள் ஓட் பேங்கை வந்து அக்வயர் பண்ணுறதுக்கான அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக திமுக எப்பயோ செஞ்சு முடிச்சிருச்சு. ஸோ அதனால் பாமகவோட தயவு வந்து திமுகக்கு தேவையில்லை. அது ஒரு வேளை வந்துச்சுன்னா ஆடட் வேல்யூ அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆனால் அது வந்துச்சு அப்படின்னா திருமாவளவன் இருக்கார். ஸோ அதையுமே பார்க்க வேண்டிய ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் திமுக கூட்டணி அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. பட் இருந்தாலும் துண்டு போட்டு வைக்கிற வேலையை வந்து ராமதாஸ் இப்போ வந்து ரீசெண்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அதனால் கோர்ட் வந்து அந்த மசோதா விஷயங்கள்ல ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அப்போ கூட வந்து ராமதாஸ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஆடுக்கு தாடியும் மாநிலத்துக்கு ஆளுநரும் தேவையில்லாததுன்னு அண்ணா சொன்னது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு திமுக பக்கமும் ஒரு துண்டு போட்டு வச்சுருக்காரு.
பட் ஆனால் திமுக சைட்லேருந்து பெரிய க்ரீன் சிக்னல் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த ஒரு வருஷத்தில் அரசியல் சூழல் எதுவும் மாறுச்சு அப்படின்னா மேபி அதை கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவோட ஸ்டேஜ் இப்படி, அதிமுகவோட ஸ்டேஜுக்கு போகலாம், அதிமுக தான் பெட்டர் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்த டைம் இருக்குது. ஆனால் பாஜக கூட கூட்டணியில் தான் போகணும் அப்படின்ட்டு anbumani Ramadoss வந்து ஒரு முடிவெடுத்திருக்கார். இது மட்டும்தான் மெயின் ரீசனா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிடையாது. இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி பாலிடிக்ஸ்குள்ளேயும் போகணும். ஏன்னா இங்கே நமக்கு குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னாலே எல்லார் கண் பார்வையும் திமுக பக்கம்தான் திரும்பும். ஏன்னா காங்கிரஸ் பக்கம் கூட இப்போ திரும்புறது கிடையாது, திமுக பக்கம்தான் திரும்பும். ஆனால் 360 டிகிரி திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கட்சியுமே வாரிசு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. வாரிசு அரசியல் தவறு என்றாலும் தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கு அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சு நம்ம அடுத்த விஷயத்துக்கும் போவோம். ஸோ இப்போ பாமக என்ன அப்படின்னா, மகள் வழி பேரன் முகுந்தனை வந்து கட்சி அதிகாரத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது ராமதாஸோட நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் அதுக்கு அகெயின்ஸ்டாக அன்புமணி இருக்கார். ஏன் அப்படின்னா கட்சி அதிகாரத்துக்குள்ளே வந்து முகுந்தனோட செல்வாக்கு அதிகமாக அதிகமாக அது கட்சிக்கும் அதை சார்ந்த சொத்துகளுக்கும் ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அன்புமணி பார்க்குறாரு. ஸோ இது வெறும் கட்சி விஷயம் மட்டும் இல்லாமல் இது ஒரு சொத்து பிரச்சனையாகவும் மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால தான் முகுந்தனோட என்ட்ரிக்கு அன்புமணி வந்து கடுமையாக தடை போடுறாரு. இது ஒரு குடும்ப பிரச்சனையாகவும் இருக்குது, சொத்து பிரச்சனையாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ஏன்னா இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஆல்ரெடி கூட்டணிக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ நீ பாஜக கூட போனால் என்ன, அதிமுக கூட போனால் என்ன? அதை தாண்டி கட்சியின் தலைவராக நானே இருப்பேன் அப்படின்னு ராமதாஸ் சொன்னது சட்டப்படி அது சரியா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த கட்சியோட சட்டம் என்ன சொல்லுன்றது வெளிப்படையாக தெரியல. அது பொதுக்குழு கூட்டி தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்ட்டு anbumani Ramadoss பேசியிருக்காரு. அது உண்மை அப்படின்னா இது கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை கட்சி ரெண்டாக உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் இந்த கட்சியை ரெண்டாக உடைக்கிறதுக்கான வேலைகளை வந்து பாஜக செய்யாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கான ஓட் பேங்க் வந்து அடி வாங்கும். ஸோ அதனால் அப்படியான ஒரு விஷப்பரிச்சையை செய்ய மாட்டாங்க. யாரோட கைகள் ஓங்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது வெறும் கட்சி சார்ந்த பிரச்சனை கிடையாது, இது சொத்து சார்ந்த பிரச்சனை அப்படின்னு இருக்குது. அதையுமே கவனிச்சுக்கணும். ஸோ வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த முழக்கத்தையும் பாமக வைக்கிறதுக்கான அனைத்து தகுதிகளையும் இழந்திருக்கு. எந்த கட்சிக்கும் அப்படி ஒரு தகுதி இல்லை அப்படிங்கிறதையும் நான் திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.